நம்மளுடைய பாவத்திற்காக வேண்டிதான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்து சிலுவையிலே அறையப்பட்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டாங்க. அந்த காரியம் வந்து பரத்திலிருந்து, அதாவது யோவான் பத்தொன்பது பதினொன்று சொல்லப்பட்டிருக்குது, பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என் மேல் உமக்கு அதிகாரம் இராது. பரத்திலிருந்து கொடுக்கப்பட்ட காரியம் நிறைவேறுவதற்காக பிலாத்து வந்து இயேசுட்ட எந்த குற்றத்தையுமே பார்த்திருக்க மாட்டார். ஆனாலும் இயேசு வந்து அமைதியாக இருந்து தன்னை அந்த காரியம் நிறைவேறும்படியாக சரண்டர் பண்ணுவார். எதுக்குன்னா பிதாவானவர் பரத்திலிருந்து ஒப்பு கொடுக்கப்பட்ட, அதாவது இந்த காரியம் நடந்து முடியணும் என்கிற விதமாக தீர்மானிக்கப்பட்ட ஒரு காரியம் நிறைவேறுவதற்காக வேண்டி. நம்மளுடைய வாழ்க்கையிலுமே நாம நம்முடைய தேவன் நினைக்கும் பிரகாரமான வாழ்க்கை, நம் காரியம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறணும்னா நம்ம முழுவதுமாக இயேசு எப்படி தன்னையே தாழ்த்தி சரண்டர் பண்ணாரோ அதே மாதிரி நாமளும் நம்மையே நம்முடைய சுயத்தை தாழ்த்தி, அந்த பெரிய ராஜாவே, இந்த உலகத்தை சிருஷ்டித்த தேவனே தன்னை முழுவதுமாக தாழ்த்தி சரண்டர் பண்ணார். நம்மளாம் ஏமாத்துறாங்க. நம்மளை தாழ்த்துவோமானால், நம்மளை சரண்டர் பண்ணுவோமானால், கர்த்தருக்குள்ளான வசனத்திற்குள்ளாக நம்மளை உட்படுத்திக் கொள்வோமானால் நம்மளுக்கான காரியமும் நிச்சயமாகவே நிறைவேறும். இயேசு எப்படி தன்னுடைய உயிரை இந்த உலகத்திற்காக, இந்த உலக ஜனங்களுக்காக கொடுத்து வெற்றி சிறந்தாரோ அதே மாதிரி நாமளும் நம்மளை தாழ்த்தும் பட்சத்தில் நமக்கான காரியத்தில் வெற்றி சிறப்போம். தாழ்த்துவோம், நமக்கான காரியத்தை சுதந்தரிப்போம். ஆமென்.